தூங்குறப்ப சில பேருக்கு ஆம், நிறைய கொரட்டை வரலாம், முக்கியமாக வயசானவங்களுக்கு, ஒரு ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கவங்களுக்கு. அப்படி இருக்குது அப்படின்னா ஆஹ், ஒரு சின்ன ஒரு வழி, முதல்ல நம்மளை யாராவது கண்டுபிடிச்சு சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நிறைய சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வாயை திறந்து வச்சுட்டு தூங்குவோம், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு பழக்கம் வரும், அப்புறம் தான் அந்த கொரட்டை அது மாதிரி வரும். அப்படி இருக்குன்னா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு ஆக்சிஜன் கூட கம்மியாக இருக்கலாம் அந்த நேரத்தில். இப்போ லைட்டாக வாயை திறந்து வச்சு தூங்குறது மட்டும்தான் நமக்கு ஒரு பழக்கமாக இருக்குன்னா, இந்த நாங்கள் நோய்க்கு அந்த கையில் பிளாஸ்டர் ஒன்று போடுவோம், மைக்ரோ பேர் போர்னு பேர், சும்மா காயத்துக்கு. அந்த மைக்ரோ போர் கூட ஒரு சின்ன பிளாஸ்டர் எடுத்து நைட்டு நம்ம நம்ம லிப்பை லைட்டாக தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே ஒட்டிட்டு படுத்துட்டோம்னா மோஸ்ட்லி இந்த வாயை நம்ம திறந்துட்டு தூங்க மாட்டோம். சில சமயங்களில் ஏசியில் நம்ம தூங்குறப்ப அப்படியே அந்த சில்னஸ் பட்டு பட்டு தொண்டையெல்லாம் அப்படியே புண்ணாயிடு, காலைல எழுந்திரிச்சா காக்கா குரல் கூட வராது நமக்கு, ஆன்னு கொஞ்ச நேரம் ஆகும் வாய்ஸ் வெளில வரத்துக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து முக்கியமாக தூக்கம் வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ இது மாதிரி நிறைய பேசிகிட்டே போகலாம். So many things are there. So இத்துடன் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். உங்களோட டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Thank you very much. Coffee tea ரெண்டுமே அளவாக அளவு தான், it's only quantity. ஏன்னா காஃபி டீ ரெண்டுமே வந்து நம்மளுடைய ஆம், அந்த நர்வ் சிஸ்டத்தை வந்து தூண்டக்கூடியது காஃபி, அதே மாதிரி தான் டீயும். ஸோ அளவாக குடிங்க, that should be a limit quantity. ம் நான் சொன்னேன்ல, இது இல்லை மூணு தடவை இதுதான் நாங்கள் டயட் பண்ண சொல்கிறவங்களே. நான் நான் சொல்கிறது எப்படின்னா, ரொம்ப கடுமையான டயட்டில் போயிடாதீங்க, உங்களை நீங்களே தண்டிச்சுக்காதீங்க. எடுத்ததுமே ரொம்ப கடுமையாக போனோம்னா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது டயட்டை. ஸோ அப்போ நான் காஃபி குடிச்சு பழக்கம், எனக்கு டீ குடிச்சு பழக்கம்னா ஃபஸ்ட்டு எப்படி ரெடியூஸ் பண்ணணும்? ஒரு நாளைக்கு நான் ஒரு கப்பு காஃபி குடிக்கிறேன், ஒரு கப்பு காஃபி அஞ்சு தடவை குடிக்கிறேன்னா ஒரே ஒரு கப்பு காஃபியவே அஞ்சாக டிவைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ காஃபி குடித்து ஒரு எனக்கு ஒரு திருப்தியும் இருக்கும், அதே சமயத்தில் குவான்டிட்டியும் அதிகமாக உள்ளே போகாது. ஸோ கிராஜுவலாக டயட் பண்ணுறோம், இல்லை நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம், எதுனாலுமே அந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக தான் அதை வந்து கொண்டு வரணும். So allowed coffee and tea, அந்த மற்ற சுகர் ட்ரிங்க்ஸு அதை விட காஃபி டீ நல்லது, நல்லது பட்டர்னு தோணுது. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த சர்க்கரையோட அளவு பயங்கரமாக இருக்குது சுகர் ட்ரிங்க்ஸ் பேக்கெட்டில் உள்ள ஜூஸஸ்ஸை. ஸோ ஜூஸ் வேணும்னா நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் தான் எடுத்து குடிக்கணும். அப்படி இல்லைன்னா இளநீர் குடிக்கலாம். எதுவுமே இல்லைன்னா ஹாட் வாட்டர்.
மேம், காஃபி அதாவது ஜென்ரலாக சொல்கிறாங்க, அதில் காஃபியில் இருக்கிற அந்த கேஃபின் கண்டென்ட் வந்து ஜென்ரலாக வந்து அந்த விட்டமின்ஸ்லாம் அப்சர்வ் பண்ண விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு வாட்டி குடித்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு நாளைக்கு.
நீங்கள் சாப்பிட்டது உடனே குடிக்கக்கூடாது. காஃபியும் சரி டீயும் சரி.
அதனால் மூட்டு வலி வருங்களா காஃபி குடிக்கிறதுனால?
காஃபி டீனால் டைரெக்டாக வராது. மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
விட்டமின்ஸ் அப்சர்வ் பண்ணாமல் தடுக்கணும் தடுக்குங்கிறது உண்மைங்களா?
மூட்டு வலிக்கும் விட்டமின்ஸ்க்கும் டைரெக்டாக இருக்காது. மூட்டு காஃபின் வந்து எப்போ வந்து அப்சார்ப்ஷன் அஃபெக்ட் ஆகும்னா, இப்போ சாப்பிட்டுட்டு நிறைய பேருக்கு சில பழக்கம் இருக்கும், சாப்பிட்டு முடித்ததும் காஃபி குடிப்பாங்க, இல்லைன்னா டீ குடிப்பாங்க, அப்போ அஃபெக்ட் ஆகும்.
கேஃபின்.
எதுவுமே நீங்கள் லிக்விட்ஸ் வந்து வித்தின் டூ ஹவர்ஸ் உங்கள் ஸ்டமக்லேருந்து கிளியர் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற ஃபுட்டுக்கும் அதுக்கும் பிரச்சனை இருக்காது. அதுக்காக காஃபி டீ குடித்தா நல்லதுன்னு நான் சொல்லலை, இந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்றதுக்கு தான் சொன்னேன். மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அது நோயால் இருக்கலாம், ஏஜிங்னால இருக்கலாம், தேயறதுனால இருக்கலாம், எடை அதிகமாக இருந்தால் இருக்கலாம், அது மாதிரி பல, இல்லை சில சமயம் வந்து சிக்கன் குனியா அந்த மாதிரி பிரச்சனைகள்னால கூட மூட்டு வலி வரலாம். மூட்டு வலி வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. டேரெக்டாக டிஃபிஷியன்சினால மூட்டு வலி வர்றது rare. But calcium and vitamin D three கம்மியாக இருக்குன்னா ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருக்கும்.